போதை பழக்கத்தை கொடுக்கறதுக்காக ஒரு அரசாங்கம் இருக்காங்க. குடிய குடி கடையை திறக்கிறதுக்கும் சாராய கடையை திறந்து விடுறதுக்கு அரசாங்கம் இருக்காங்க. நம்ம என்ன கேட்டோம்? இது திருத்தணி விவசாய மாவட்டம், பூ தானே நிறைய விளையிறது. பூ விவசாயிங்க இருக்கீங்களா இங்க? பூ விளைவிக்கிறவங்க, பூலாம் நிறைய விவசாயம், நெசவு தொழில் பண்றவங்களும் நிறைய இருக்காங்க திருத்தணி. நெசவு பூங்கா கேட்டோமா இல்லையா? ஆனா என்ன சொன்னாங்க? ஆட்சிக்கு வந்தவொடனே நெசவு பூங்கா அமைக்கிறேன்னு மீட்டிங் எல்லாம் பேசியிருப்பாங்க, நல்லா தெரியும் எனக்கு, தேர்தல் அறிக்கையிலே இருக்குது, நெசவு பூங்கா அமைக்கப்படும் திருத்தணியில. இது வரைக்கும் ஒரே ஒரு பூங்கா கூட அமைக்கப்படல. மானியம் கேக்குறாங்க மகளிர், அவங்களுக்கு வந்து உரிமை தொகை கேக்குறாங்க, எதுவுமே கொடுக்கப்படல. ஏதாவது ஒண்ணு நெசவு பூங்கா அமைச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுங்க, அதெல்லாம் பண்ணல. அதே சமயம் பூ விவசாயிங்க என்ன கேட்டாங்க? சென்ட் ஃபேக்டரி தானேமா கேட்டீங்க. சென்ட் ஃபேக்டரி இருந்தா நம்ம பெண்கள் அங்கேயே போய் வேலை செய்வாங்க. பக்கத்து ஊருக்கு நம்மளால போய் வேலை செய்ய முடியுமா? நம்ம ஊர்லயே ஒரு சென்ட் ஃபேக்டரி இருந்தா ஏதோ ஒன்னா காலையில போயிட்டு பசங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துருவோம். அதுக்கு தானே கேக்குறோம். அதெல்லாம் வைக்கல. யார் கேட்டாங்க உங்களை? இது சாராய கடை, சாராய கடையை ஓபன் பண்ணி விட்டீங்களே, சென்ட் ஃபேக்டரி ஏன் ஓபன் பண்ணல? அதுதானே நம்ம கேக்குறோம். அதெல்லாம் ஏன் செய்யல? விவசாயிகளுக்கு வேண்டியதையெல்லாம் செய்யல, பெண்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யல, தேவையே இல்லாததான் செஞ்சுட்டு இருக்காங்க.